வணக்கம் நண்பர்களே. நேற்று, அதாவது இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி கடைசியில் சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து ஒரு காவல் நிலையத்தில் அழைப்பாணைக்கு அந்த சம்மனுக்கு ஆஜராகிறத பற்றி பெருசாக நியூஸ் வந்துக்கிட்டே இருந்தது. அதில் மிக முக்கியமாக மறந்து போன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய பதிவுகள் வந்து சேரும், சீராக வந்து சேரும். தொடர்ந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பண்ணி பதிவு பண்ணிங்க, அப்போ தான் வீடியோக்கள் கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதாவது மிக மிக முக்கியமான நிகழ்வு என்னென்னா, அரசியல் கட்டத்திலும் சரி, திமுகவினுடைய கட்சியிலும் சரி, அவர் அண்ணன் அழகிரி ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போய், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போய் நேரடியாக பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறார். எப்போ? நேற்று. ஆக்சுவலாக பிறந்த நாளுக்கு முதல் நாள் இரவுன்னு வச்சுக்கோங்களேன். I think I think so. அது எப்போ எடுத்த ஃபோட்டோ எனக்கு தெரியாது. ஆனால் பிறந்த நாளுக்கு முந்தைய இரவு அவர் அந்த நிகழ்வு நடக்கிறது. இதில் என்ன முக்கியமான விஷயம் இருக்குது? அழகிரி அண்ணன் வந்து போய் ஸ்டாலின் ஐயா பார்த்ததில், ஐயா என்னோடய சேனலில் வரிசையை பாருங்கள், வீடியோக்கள், பழைய வீடியோக்கள் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோலையும் ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன், மு க அழகிரி அவர்கள் ஸ்டாலினை சந்திக்கிறாரா, அது உண்மையா அப்படின்னு போட்டிருப்பேன். அடுத்தது, ஸ்டாலின் இப்போ ஸ்டாலின் எடுக்கக்கூடிய நல்ல முடிவே அண்ணன் அழகிரியை நீங்கள் கட்சிக்குள் கொண்டு வருவதுதான். ஏனென்றால் சீனியர்களை சமாளிக்க வேண்டும் என்றால் அவரால் மட்டுமே ஒரு விதத்தில் அவர் சமாளிப்பார். இவருக்கு சமாளிக்க தெரியாதுன்னு சொல்லல, கட்சிகளை சமாளிப்பார். இப்போது அண்ணன் அழகிரி அதி சாரி திமுகவில் சேருவது என்பது காலத்தின் கட்டாயம் என்று நான் பல முறை பல வீடியோக்கள் என்னோட ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது நீங்கள் தேடி பார்த்து தெரிஞ்சுங்க, அதில் என்னெல்லாம் சொல்லியிருப்பேன் அப்படின்னு முன்னே சொல்லிட்டேன். இப்போது மிக சரியான நகர்வு எடுத்துக்கிறார் எடுக்கிறார் ஸ்டாலின் என்று தான் தோன்றுகிறது. காரணம், மு க அழகிரி அவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதன் மூலமாக அல்லது தன்னுடைய தேர்தல் வியூகங்களை தனது சகோதரரும் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஒருவருமான அழகிரியோடு அழகிரியோடு இவர் பகிர்வதன் மூலமாக வியூகங்களுக்கு புதிய வடிவம் கிடைக்கும். குறிப்பாக தென் தமிழ்நாட்டை வெல்வது என்பது அண்ணன் அழகிரி வியூகத்தில் மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறது. இதை பற்றி நாம் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வெளியிடப்போ கூட அவங்க என்ன கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஆமாம் ரொம்ப முக்கியமா அப்படின்னு தான் கேட்பாங்க. ரெண்டாவது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வேலைம்பாங்க. இது நடந்துருச்சு. இப்போ நம்ம வீடியோவில் தான் அதில் போட்டோம். நம்ம வீடியோவில் போட்டதுனால நடந்துச்சுன்னு இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் அடிக்கடி இதை நினைவுபடுத்தி கொண்டே இருந்தது tamilzhakamtimes channel. ஆனால் முக்கியமான நிகழ்வு இது. இந்த சீமான் போன்ற சீமான் காவல் நிலையத்தில் ஆஜர் போன்ற பரபரப்பு செய்திகளால் இது அடிபட்டு போச்சு. ஆனால் இது அவ்வளோ எளிதாக நீங்கள் கடந்து போகிற விஷயம் அல்ல. நான் சொல்லுகிறேன், ரெண்டு விஷயங்களுக்காக அவர் அண்ணன் அழகிரி பயன்படுகிறார். என்ன? ஒன்று, இந்த கட்சியில் இருக்கும் சீனியர்கள் சற்று பயப்படுவது அழகிரிக்குத்தான். இது பயந்து பயமுறுத்தி தான் சீனியர்களை கையாளணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில சமயங்களில் அது உண்மை. அந்த பயந்து ப பயமுறுத்தி வச்சிருந்தா தான் அந்த கட்சி ஓடும். அதில் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய பின்னடைவு இருக்குது.
யாரையும் அதட்டியெல்லாம் அவர் வைக்க முடியாது. மற்றவங்க தான், மற்ற சீனியர்கள் நான் சொல்கிறேன், சீனியர் அமைச்சர்களோடு அவர் அத்தனை எளிதாக அதட்டல் துணியில் பேசுவது, கட்டளையிடும் துணியில் பேசுவதெல்லாம் நடக்காத காரியம். ஏன் நடக்காத காரியம்? எல்லாருடைய சீனியர்கள். சரி, இப்போ மு க அழகிரி அவர்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ம இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் ஜூனியரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சம வயதில் இருப்பாங்க. அல்லது அண்ணன் அழகிரியினுடைய இன்னொரு குணம் என்னவென்றால், நீ என்ன செய்து வந்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். இது தப்பாக நான் சொல்லலை. நீ என்ன வேணாலும் என்னை விசுவாசமாக இருந்தேன்னா அப்படியே இந்த குரல் அவரிடம் எப்போதும் இருக்கும். அதில் கோபம் சற்று கூடுதலாக இருக்கலாம். ஆனால் என்ன செய்து வந்தாலும் அதுக்காக எல்லாத்தையும் காப்பாற்றுவார் அப்படி அர்த்தம் இல்லை. அவரோடு நாம் நிற்க வேண்டும். அவன் நம்மை நம்பி வந்தவன், நம் கட்சியில் சேர்ந்தவன். தவறுதலாகவோ உணர்ச்சிவசப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு தூண்டுதலிலோ ஒரு க ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்கலாம். அதற்காக அவனை கட்சியில் இருந்து தூக்குவதோ அல்லது கட்சியில் இருந்து இன்றிலிருந்து கிடையாது என்று சொல்வதோ சரியான விஷயம் கிடையாது. இது புரிந்தவர்களுக்கு தான் தெரியும், உளவியல் புரிந்தவர்களுக்கு தான் இது தெரியும். என்ன செய்தாலும் அவர் அவனை நாம் அரவணைத்து அவன் குற்றத்தை ஆதரிப்பது என்பது நிலைப்பாடு அல்ல. இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். கட்சியில் ஒருத்தரை வைத்திருப்பது, தொடர்ந்து அவரை அந்த குற்றத்திலிருந்து எப்படி அந்த இதிலிருந்து விடுவிப்பது, ஏனென்றால் இதற்கு முன்னால் அவன் காட்டிய விசுவாசம் உண்மை. அந்த விசுவாசமான அந்த அந்த உண்மை அந்த விசுவாசமான உண்மையை மறந்துவிட்டு இப்போது அவன் மேல் ஏதோ புதிய குற்றம் அவன் செய்ததாகவே இருக்கட்டும், அதனால் அவனை கைவிடுவது என்பது நல்ல பண்பல்ல என்ற கொள்கை உடையவர் அண்ணன் அழகிரி. இந்த அழகிரி ஸ்டாலின் சந்திப்பு அப்படிங்கிறது திமுகவுடைய தேர்தல் வியூகம் மட்டுமல்ல, தேர்தல் வெற்றிக்கும் சற்று ஊக்கம் கொடுக்கும். த ஃபியூலிங் த ஆம்பிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், இல்லையா? உங்களுடைய கனவுகளுக்கு சக்தி ஊட்டுவது. உங்கள் கனவுகளுக்கு சக்தி ஊட்டுவது என்பது சாதாரணம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. இதை செய்பவர் மிக உறுதித்தன்மையோடு இருக்க வேண்டும். பலருக்கு அவர் வேண்டாதவராக கூட இருக்கலாம். ஆனால் அவர் கொண்ட கொள்கையில், அவர் சார்ந்திருக்கும் நிறுவனத்தில், அவர் சார்ந்திருக்கும் கட்சியில் அவர் நிலைப்பாடு உள்ளவர். அண்ணன் அழகிரியினுடைய வியூகத்திற்கு முன்னால், வியூகங்களுக்கு முன்னால் இந்த ஜான் ஆரோக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர், அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, இவங்க தானே இப்போ பிரபலமாக நிற்கிறாங்க. ஈவன் இன்னும் கேட்டிங்கன்னா விஜய், நடிகர் விஜய் கூட சற்று பின்வாங்குவார். காரணம், தென் தமிழகங்கள் அவ்வளோ எளிதல்ல. அவர் எதையோ நினைத்து, ஏற்கனவே நான் அந்த வீடியோவில் போடுறேன், எதையோ நினைத்து மயங்கி போயிட்டு இருக்கிறார். யார்? நடிகர் விஜய். அவர் அத்தனை எளிதாக அந்த வெற்றிகளை அடைய முடியும் என்று எனக்கு தோணவில்லை. அத்தனை எளிதாக அதை கடந்து போய்விடக்கூடிய விஷயமும் அல்ல. ஸோ இப்போ அண்ணன் விஜய்னு மன்னிக்கணும், அண்ணன் அழகிரியினுடைய வரவு என்பது திமுகவுக்கு புத்துயிர் கொடுத்திருக்கிறது, அல்லது சற்று பார்வைகளை எல்லோரும் உயர்த்தி பார்க்கும் அளவுக்கு இரண்டாம் கட்டம் தலைவர்களுக்கு ஒருவித அச்சத்தையும் பொறுப்பையும் தந்ததாகத்தான் நான் கருதுகிறேன். இதை மீறி ஒன்று இருக்கிறதா? இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த உறவு இப்போ இவங்க வந்து பார்த்துருக்காங்க, இதுலேருந்து அந்த உறவு வளரும் என்று நான் நம்புகிறேன். இந்த உறவை இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளர விடுவார்களா? இப்படியே போனால் அழகிரியினுடைய ஆதிக்கம் அங்கு வரும். அவர் ஆதிக்கம் செலுத்தினால் நம்முடைய ம இருப்பின் ஒரு மதிப்பு குறையும் என்றெல்லாம் அவர்கள் நினைக்கக்கூடும். யார்? சீனியர்ஸ். அதை வச்சு கூட அவங்க தடுக்கலாம், தடுக்க முயற்சிக்கலாம். அப்படி நடக்குமா? அப்படி நடக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நான் வாசகர்களை கேட்கிறேன். உண்மையான அதிமுக மன்னிக்கணும், திமுக அழகிரி அண்ணனுடைய விசுவாசிகள் அவருடைய வரவை மிக ஆரவாரமாகத்தான் வரவேற்கிறார்கள். ஆனால் இந்த செய்தி ஏதோ என்னுடைய சேனலை மட்டும் வரும்னு நினைக்காதீங்க. என்னோட சேனல் மட்டுமல்ல, இது மிகப்பெரிய ரீச்சபிள் போகக்கூடிய சேனல் தான். எல்லா சேனலும் கவனிச்சிருக்கோம். ஆனால் நேற்று தரம் தாழ்ந்த ஒரு நுகர்வு செய்தி, நுகர்வு என்பதற்கே மதிப்பில்லாத ஒரு செய்தி, சீ சீமானுடைய காவல் நிலையத்தில் அவர் ஆஜராகிறார், வந்து கொண்டு இருக்கிறார், அவர் அங்கே வருகிறார், இங்கே வருகிறார், இதெல்லாம் எத்தனை தரம் தாழ்ந்த ஊடகங்கள் எவ்வளோ தரம் தாழ்ந்து போய்விட்டன என்பதற்கான அறிகுறி இருக்கட்டும் ஒரு புறம். அதனால்தான் இந்த செய்தியை மறைத்து விட்டார்கள், மறைத்து விட்டார்கள், மறந்து விட்டார்கள், முக்கியத்துவம் தரவில்லை. இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய செய்தி தொடர்பு தொடர்பாளர்களாக இருப்பவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட மீடியாவுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம். நீங்கள் இதை ஒன்றும் பெருசாக்கிறாதீங்க, சீமா இவரே பாருங்கள், சீமானே பாருங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். இது கூட நடந்திருக்கலாம், யாருக்கு தெரியும் இல்லையா? ஸோ எது எப்படி ஆயினும் மீடியா கவனம் பெறுகிறது இல்லை என்பதை கடந்து அழகிரியின் நுழைவு, அழகிரி அண்ணன் அழகிரியின் பிரவேசம் கட்சிக்குள் யாருக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது, யாருக்கு பொறுப்பை ஏற்படுத்துகிறது, யார் ஏற்றுக்கொள்கிறார்கள், யார் மறுக்கிறார்கள், போக போக பார்ப்போம். எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும்னா பதிவுகள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.